கிளிநொச்சியில் தொடர் போராட்டத்தில் ஈடுபடும் காணாமலாக்கப்பட்ட உறவுகளை எதிர்க்கட்சித் தலைவர் ரா. சம்பந்தன் இன்று சந்தித்தார்.
2 வருஷ கால அவகாசத்தை இலங்கை அரசுக்கு கொடுத்த நீங்க, நாங்கள் இன்றைக்கு 143 நாளாயிருக்கிறோம் ஐயா. நிச்சயமாக எங்களுக்கு தீர்வு பெற்று தந்த பிற்பாடு.
நாங்கள் கொடுக்கிற இலங்கை அரசாங்கத்துக்கு பொதுவாக சர்வதேச சமூகத்திலே கருத்து என்னவென்றால், நாட்டில் நிலவுகின்ற சூழலின் அடிப்படையில் அந்த அவகாசம் கொடுத்து நாங்கள் எல்லா கர்மங்களையும் நிறைவேற்றி வைக்க வேண்டும். நாங்கள் கர்மங்களை நிறைவேற்றுவதாக இருந்தால் அவகாசம் கொடுக்க வேண்டிய கட்டாய தேவை இருக்கின்றது. அவகாசம் கொடுக்காவிட்டால் கைவிடப்பட்டு போய்விடும் என்று சர்வதேச சமூகம் கூடிய காரணத்தின் நிமித்தம்தான் அந்த அவகாசம் கொடுக்கப்பட்டது.
இலங்கைக்கு கால அவகாசம் வழங்கப்பட்டமை தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் இன்று இவ்வாறு கருத்து வெளியிட்டாலும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு கடந்த காலங்களில் இவ்வாறு கருத்து வெளியிட்டிருந்தது.
உடனடியாக வருமாறு அழைத்து சில உறுப்பு நாடுகள் அதனை ஒழுங்குபடுத்தி 15 நாடுகளோடு நான் பேசினேன். அப்பொழுது நாங்கள் சொன்னோம், ஒரு எழுத்து கூட மாற்ற முடியாது, இலங்கை அரசாங்கம் பொறுப்படுத்த அத்தனையும் செய்யப்பட வேண்டும். அவங்களுடைய மக்கள் மிகவும் அங்கலாய்த்து போயிருக்கிறார். மிகவும் குறுகிய காலம், 6 மாதம் 1 மாதத்துக்கு மேல கொடுக்கக்கூடாது. அவர்கள் எனக்கு கொடுத்த ஆலோசனை 6 மாதம் 1 வருஷம் என்று சொன்னால் இதுல இன்னும் கொஞ்சம் கூட நடக்காது, அதுக்கு பிறகு எங்களுடைய கையை விட்டு போயிடும். நீங்கள் சொன்ன கேட்பீங்க, 2 வருஷத்துக்கு பிறகு இலங்கை அரசாங்கம் பெருவாரியான விடயங்களை செய்யப்பட்டால் என்ன செய்வது எனக்கு தெரியாது. பாடுற மாட்டை பாடித்தான் பால் கறக்க வேண்டும். ஐக்கிய நாடுகள் சபையில நீண்ட பாட்டுக்கு இலங்கையை ஆட வைத்திருக்கிறோம். விளங்காமல் குழப்பாதீங்க.